ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுடைய காலத்தில் அல்லாஹ்வை பற்றி மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது அனைவரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேவலப்படுத்தினார்கள், ஏசினார்கள், பலவிதமான சிரமங்களை கஷ்டங்களை கொடுத்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு வார்த்தையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவித்தார்கள். அந்த வார்த்தையுடைய ரியாக்ஷன், அதனுடைய தாற்பயம் இன்று எந்த அளவுக்கு முழு உலகத்தையும் ஆக்கிரமித்து விட்டது என்பதைத்தான் நாங்கள் இந்த பதிவிலே தெளிவாக பார்க்க இருக்கிறோம். இன்று அதனுடைய தாற்பயம் ஐரோப்பா நாடுகளுக்கு மத்தியில் எந்த அளவுக்கு வேகமாக பரவி கொண்டிருக்கிறது, எந்த அளவுக்கு ஐரோப்பா நாடுகளிலே மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. அதுவும் குறிப்பாக ஒரு காலத்திலே இஸ்லாத்துக்கு எதிராக இருந்த நாடுகளில் இன்று அதிகமாக மஸ்ஜிதுகள் உருவாகிவிட்டன. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஒரு நபராக, தனி நபராக அந்த மக்களுக்கு மத்தியிலே பாடுபட்டார்கள். நபித்துவம் கிடைக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மக்களுக்கு பகிரங்கமாக அழைப்பு விடுங்கள் என்று கூறுகிறான். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு பகிரங்கமாக அல்லாஹுவை பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். ஆரம்ப கட்டத்தில் அல்லாஹுவை பற்றி சொல்லும் பொழுதெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பயங்கரமான கஷ்டத்தை அந்த குறைஷி காவிர்கள் கொடுத்தார்கள். பயங்கரமாக விமர்சித்தார்கள். கடுமையான நோவினைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இஸ்லாத்தை ஏற்ற சஹாபாக்களுக்கும் அவர்கள் செய்து கொண்டு இருந்தார்கள். தாரிமியுடைய ரிவாயத் வருது, முனீபுல் அஸ்தி ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ரஐத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபில் ஜாஹிலிய்யத்தி வஹுவ யகூல், நான் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜாஹிலியாவுடைய காலத்தில், அந்த அறிமை அறியாமை காலத்திலே கண்கூடாக பார்த்திருக்கிறேன். அவர்கள் இவ்வாறு சொல்லிக் கொண்டிருப்பார்கள், யா அய்யுஹன்னாஸ், மக்களே, கூலு லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை சொல்லுங்கள், துஃப்லிஹு, நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு மனிதரை பார்த்து சொல்வார்கள். இந்த நேரத்தில் மூன்று விடயங்கள் நடக்கும் என்று முனீபுல் அஸ்தி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். ஃபமின்ஹும் மன் தஃபல ஃபி வஜ்ஹி, சிலர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முபாரக்கான முகத்திலே எச்சை துப்புவார்கள். வமின்ஹும் மன் ஹஸா அலைஹி துராப், சிலர் மண்ணை வாரி அந்த சுடு மணலை எடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய முகத்திலே வீசி எறிவார்கள். வமின்ஹும் மன் சப்ப, சிலர் கண்ட மாறி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏசுவார்கள். இந்த மூன்று விடயங்களும் ஹத்தன் தசஃபன் நஹார், பகல் நேரம் வரை நடந்து கொண்டே இருக்கும். காலையில சுபஹு தொழுகைக்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு மத்தியிலே போய் பாடுபடுவார்கள். அல்லாஹுவை பற்றி சொல்லும் பொழுது சிலர் எச்சை துப்புவார்கள், சிலர் மணலை வாரி வீசுவார்கள், சிலர் என்ன செய்வார்கள், கடுமையாக ஏசுவார்கள். இந்த மூன்றும் பகல் நேரம் வரை மாறி மாறி நடந்து கொண்டிருக்கும் என்று முனீபுல் அஸ்தி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. ஹயாத்து சஹாபாவில் வருது. அருமையானவர்களே, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு மத்தியில் அல்லாஹ்வை பற்றி கூறுவார்கள். ஆனால் யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். கஷ்டத்துடன் கவலையுடன் வீட்டுக்கு வருவார்கள். முகத்தை பார்த்தால் எச்சில் துப்பப்பட்டிருக்கும், மணலுடைய அடையாளங்கள் இருக்கும், முகம் அப்படியே மாறி இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மூத்த மகள் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அழுவார்கள். முகத்தை தண்ணீரால் கழுவி விட்டு விட்டு கேட்பார்கள், என்னுடைய தந்தையே, எதுவரைக்கும் இந்த கஷ்டத்தை நீங்கள் படப்போகிறீர்கள், எதுவரைக்கும் இந்த சிரமத்தை நீங்கள் அடைய போகிறீர்கள்? அந்த நேரத்தில் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை இருக்கிறதே, சுப்ஹானல்லாஹ், சஹீஹ் முஸ்லிம் போன்ற ஹதீஸ் கிரந்தங்களிலே பதியப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக இந்த மார்க்கத்தை, இந்த ஒளியை முழு உலகத்திலும் பரப்பியே தீருவான். மா தலஅத் அலைஹி ஷம்ஸ், சூரியன் எதன் மீது உதிக்கிறதோ, சூரியனுடைய வெளிச்சம் எங்கெல்லாம் செல்கிறதோ எல்லா இடத்திற்கும் அல்லாஹ் இந்த மார்க்கத்தை கொண்டு சென்றே தீருவான். அதுவரைக்கும் உன்னுடைய தந்தைக்கு எந்த விதமான ஓய்வும் கிடையாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். ஆக அந்த தனி நபருடைய தியாகம் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட சஹாபாக்களை உருவாக்கியது. அந்த ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட சஹாபாக்கள் முழு உலகத்திற்கும் சென்று இன்று முன்னூத்தி ஐம்பது கோடியை விட அதிகமாக மக்கள் முஸ்லீம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த முன்னூத்தி ஐம்பது கோடி முஸ்லீம்கள் உருவானதற்கு காரணம் ஒரு மனிதருடைய தனிப்பட்ட தியாகம். அது வேறு யாரும் கிடையாது, ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். நம்முடைய தலைவருடைய தியாகத்துடைய தாற்பயம், ரியாக்ஷன், அதனுடைய தூர நோக்கு தான் இன்று வரை இஸ்லாம், இன்று நாங்கள் முஸ்லிம்களாக இருக்கிறோம். அருமையானவர்களே, அது மட்டுமல்ல, இன்று சமூக வலைத்தளங்களில் நீங்கள் பார்த்தால் ஒவ்வொரு நாட்டை பற்றி மக்கள் என்ன கூறுகிறார்கள்? அந்த நாட்டிலே இஸ்லாம் மிக வேகமாக பரவுகிறது. குறிப்பாக யூகேயில் இஸ்லாம் மிக வேகமாக பரவுகிறது. ரஷ்யாவிலே இருந்ததை விட அதிகமாக இஸ்லாம் வளர்ந்து விட்டது என்று இந்த செய்திகளை தான் கேள்விப்படுகிறோம். அருமையானவர்களே, அது மட்டுமல்ல, ஐரோப்பாவில் எந்த அளவுக்கு ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அந்த வார்த்தையுடைய தாக்கம் இன்று இருக்கிறது என்று சொன்னால், எந்த நாடுகள் எல்லாம் இஸ்லாத்திற்கு எதிரிகளாக பரம விரோதிகளாக இருந்தார்களோ அந்த நாடுகளிலே இன்று அதிகமாக மஸ்ஜிதுகள் உருவாக தொடங்கிவிட்டன. மஸ்ஜிதுகள் ஏன் அதிகமாக உருவாகின்றன? அங்கே முஸ்லிம்கள் அதிகமாக இருப்பதின் காரணமாகத்தான் இன்று ஜப்பானிலும் கூட அதிகமாக மஸ்ஜிதுகள் கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. காரணம் என்ன? ஒவ்வொரு நாளும் குடும்பம் குடும்பமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள், உண்மையை விளங்குகிறார்கள். அருமையானவர்களே, எந்த அளவுக்கு ஐரோப்பாவிலே மஸ்ஜிதுகள் உருவாகி இருக்கிறது என்றால், தேசிய முஸ்லிம் கவுன்சில் இதே போல ரென்டெக் டிஜிட்டல் இதனுடைய ரிப்போர்ட் அடிப்படையில் ருமேனியாவில் எழுபதுக்கு மேற்பட்ட மஸ்ஜிதுகள் உருவாகிவிட்டன. ஹங்கேரியில தொண்ணூறுக்கு மேற்பட்ட மஸ்ஜிதுகள், செக்குடியரசுல நூற்றுக்கு மேற்பட்ட மஸ்ஜிதுகள், போலந்தில் நூத்தி இருபதுக்கு மேற்பட்ட மஸ்ஜிதுகள், கிரீஸ்ல நூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட மஸ்ஜிதுகள், பின்லாந்துல இருநூறுக்கு மேற்பட்ட மஸ்ஜிதுகள், டென்மார்க்ல இருநூத்தி ஐம்பதை விட அதிகமான மஸ்ஜிதுகள், நோர்வேல இருநூத்தி ஐம்பதை விட அதிகமான மஸ்ஜிதுகள், சுவிட்சர்லாந்து, ஸ்பெயினிலே முன்னூறை விட அதிகமாக மஸ்ஜிதுகள், ஆஸ்திரியாவில் முன்னூத்தி ஐம்பதை விட அதிகமான மஸ்ஜிதுகள், பெல்ஜியத்தில் நானூறை விட அதிகமான மஸ்ஜிதுகள், ஸ்வீடன்ல ஐநூத்தி அறுபதை விட அதிகமாக, நெதர்லாண்டில் ஐநூத்தி எழுபதை விட அதிகமாக, இத்தாலியில ஆயிரத்தை விட அதிகமான மஸ்ஜிதுகள், யூகேல ஆயிரத்தி எட்நூறை விட அதிகமான மஸ்ஜிதுகள், ஜெர்மனியில இரண்டாயிரத்தி அறுநூறை விட அதிகமாக, பிரான்ஸ்ல இரண்டாயிரத்தி எட்நூறை விட அதிகமாக, ரஷ்யாவுல இருபத்தி ஐயாயிரத்தை விட அதிகமான மஸ்ஜிதுகள் தற்பொழுது உருவாகிவிட்டன. ரஷ்யாவை எடுத்துக்கொண்டால் ஒரு காலத்தில் நாலாயிரத்துக்கு மேற்பட்ட மதர்சாக்கள் மூடப்பட்ட நாடு, பல உலமாக்கள் அநியாயமாக கொல்லப்பட்ட நாடு. இன்று இருபத்தி ஐயாயிரத்தை விட அதிகமான மஸ்ஜிதுகள் அங்கே உருவாகிவிட்டன. அருமையானவர்களே, இந்த அளவுக்கு இந்த ஐரோப்பா ஐரோப்பிய நாடுகள், இதே போல ஏசியாவுடைய முக்கியமான நாடுகள்ல மஸ்ஜிதுகள் உருவாகுவதற்குரிய காரணம் என்ன? அங்கு இஸ்லாம் வளர்ந்து கொண்டிருக்கின்றன. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? மா தலஅத் அலைஹி ஷம்ஸ், சூரியன் எங்கெல்லாம் உதிக்கிறதோ, சூரியனுடைய வெளிச்சம் எங்கெல்லாம் படுகிறதோ அந்த எல்லா இடத்திற்கும் அல்லாஹ் நிச்சயமாக இந்த மார்க்கத்தை கொண்டு போயே தீர்வான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலைப்பட்டார்களே. இந்த நபி அவர்களுடைய கவலையுடைய தாக்கம் எந்த அளவுக்கு ஆயிரத்தி நானூறு வருடங்களை தாண்டியும் நபி அவர்களுடைய அந்த வார்த்தையுடைய தாக்கம் இன்று உலகத்திலே பரவி கொண்டிருக்கிறது என்றால் எப்படியாப்பட்ட தியாகமாக நபி அவர்களுடைய இருக்கும் என்பதை நாங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். இன்று விஞ்ஞானிகள், அறிஞர்கள், முக்கியமான செலிபிரிட்டிகள் இஸ்லாத்தை படிக்கிறார்கள், குர்ஆனை படிக்கிறார்கள், ஹதீஸை படிக்கிறார்கள், நபி அவர்களுடைய வாழ்க்கையை படிக்கிறார்கள், முஸ்லிம்களுடைய குணங்களை பார்க்கிறார்கள், ஈர்க்கப்படுகிறார்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆகவே இந்த இஸ்லாம் என்பது வாளால் வளர்ந்த மார்க்கம் கிடையாது, நற்குணத்தினால் வளர்ந்த மார்க்கம். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இஸ்லாத்திலே கடைசி வரை நம் அனைவரையும் இருப்பதற்கு கிருபை செய்வானாக. இஸ்லாத்தை முழுமையாக விளங்கி அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.